JaiSaiRam, Jai Gurudeva Datta. Sri Sai Sadguru Vani Shirdi சாய்பாபாவின் அருள்வாக்கு 21. எத்தனையோ கிளைகளாக விஸ்தரித்துள்ள இந்த பிரபஞ்சம் புரிந்து கொள்ள முடியாதது. எந்த வழி எங்கு போகிறது, எங்கு சேர்கிறது என்று நிச்சயமாய் சொல்லக்கூடியவர்கள் யாரும் இல்லை. புரிந்து கொள்ள முடியாத இந்த பரந்து வியாபித்துள்ள பிரபஞ்சத்தின் மேலுறை அஞ்ஞானம், கீழுறை ஞானம். அஞ்ஞானத்தில் தென்படுகின்ற இந்த விஸ்வம் ஞானத்தில் தென்படாது. அஞ்ஞானத்தில் இருக்கும் சூனியம் ஞானத்தில் இருக்காது. அஞ்ஞானத்தால் பார்க்கக்கூடியவை அனைத்துமே நசித்து போகக்கூடியவை. ஞானத்தால் காணக்கூடிய அனைத்தும் பிரகாசித்து கொண்டு எப்போதும் புதுமையுடன் விளங்கும். அந்த ஞானத்தை பெற்ற பின்னரும் அகங்காரத்தில் மூழ்கினால் மீண்டும் அதோ கதியில் வீழ்ந்து அஞ்ஞானமே கிடைக்கும். இது போன்ற தாழ்வடையும் அவல நிலை ஏற்படாதிருக்க வேண்டுமானால் சத்குருவை சார்ந்திருக்க வேண்டும். அவரே நம் வழிகாட்டி. தண்ணீர் உறைந்தால் பனிக்கட்டி ஆகிறது. பனிக்கட்டி கரைந்தால் மீண்டும் தண்ணீராகவே மாறுகிறது. அஞ்ஞானம் என்ற இருளை தாண்டி போனால் ஞானம் கிட்டும். அப்படிப்பட்ட அஞ்ஞானம் என் கதைகளை கேட்பதன் மூலமாகவும் என் மகிமைகளை புகழ்வதாலும் என் நாமஸ்மரணையாலும் நசிக்கிறது. அப்போது என் நிஜமான நிலையை நீங்கள் கண்டு கொள்ள முடியும். தியானம் மூலமாக விளங்கும் என் உண்மை நிலை ஆனந்தத்தை உண்டாக்குகிறது. துக்க நிலை மறைகிறது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. JaiSaiRam, Jai Gurudeva Datta.